அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதுன ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆத்ம தர்ம விதி அப்படிங்கிற தலைப்பில் நேற்று வர விஷயத்த முடிச்சிருந்தோம். இன்றைக்கி வேத தத்துவ பொக்கிஷம் அப்படிங்கிற விஷயத்தில் அத்தியாயத்தில் வர்ற விஷயத்த வந்து இன்றைக்கி நம்ம பகிர்ந்துப்போம். இதில் சாமி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவிலேயே வந்து இரண்டு நூல்கள் பெரிய நூல்களாக வந்து கருதப்படுது. ஒன்று மகாபாரதம், மற்றொன்று வந்து ராமாயணம். இந்த ராமாயணத்துக்கு அடுத்தபடியாக வந்து இன்னொரு நூல் இருக்குது, அது வந்து யோக வசிஷ்டம்ங்கிற ஒரு நூல். இந்த இரண்டு நூல்களையும் யார் ஒருத்தன் வாசிக்கிறானோ அவன் கண்டிப்பாக அந்த விசேஷ முக்திக்கு வந்து தகுதி வாய்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த அமெரிக்க மக்களுக்கு வந்து இந்த நூல்களோட பெருமையை வந்து சாமி வந்து எடுத்து உரைக்கிறாரு. இந்த யோகா சிஸ்டத்தை பற்றி கொஞ்சம் டீப்பாக நம்ம உள்ளார போய் பார்க்கையில ராமாயணத்தில் நடந்த ஒரு 3 நாட்களோட அந்த தத்துவ போதனையாக வந்து இந்த கேள்வி பதிலுங்கிற தொகுப்பாக அந்த யோகா சிஸ்டம்ங்கிற நூல் வந்து இருக்குது. அந்த நூலை வந்து எழுதினவர் வந்து வால்மீகி மகரிஷி. அதாவது ராமாயணத்தை எழுதின அந்த வால்மீகி மகரிஷி தான் இந்த யோகா சிஸ்டம்ங்கிற நூலை வந்து எழுதியிருக்கிறாங்க. அந்த நூல் அப்போ அந்த நூலை வந்து நிறைய விஷயத்த வந்து குறிப்பிட்டு வருது. அப்போ அந்த நூலோட பெருமையை வந்து சாமி இந்த ராமதீர்த்த பரமஹம்ச விஜயத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. மகாபாரதத்தையும் இந்த யோக வசிஷ்டத்தையும் கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்லி முடிச்சுட்டு மகாபாரதத்துல சமரஜெயன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனோட கதாபாத்திரம் இருந்ததாகவும், அவன் ஒரு 10 கிலோமீட்டருக்கு, அதாவது சாரி 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட அந்த மகாபாரத போரை பார்த்ததாகவும் ஒரு கதை வருது. இந்த திவ்ய திருஷ்டிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒன்று. அதாவது திவ்ய திருஷ்டி அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு மற்றொரு நிகழ்வை வந்து அப்படியே வந்து அகக்கண்ணில் வந்து உள்ளுக்குள்ளார பார்க்கறது தான் திவ்ய திருஷ்டியா இருக்கு. இந்த திவ்ய திருஷ்டியோட விளக்கமா சாமி ஒரு கதை சொல்றாரு. என்ன அப்படின்னா, மகாபாரதத்தை மறுபடியும் உதாரணமா சொல்றாரு. ஒரு ராணி ஒருத்தவங்க வந்து ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்களாமா. அந்த ராணிக்கு ஒரு ராஜகுமாரன் மீது அபரிதமான ஒரு காதலும் தினமும் அவங்கள நினைச்சு ஒரு கனவும் வந்துட்டே இருந்ததாமா. இதனால அந்த ராணியோட உடல் நலம் வந்து குன்றி உடம்பு வந்து சரியில்லாம போயிருச்சாமா. அதனால அந்த ராணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உடம்பு சரியில்லாம போனங்காட்டிக்கு அந்த ராஜா வந்து இதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த எல்லா மருத்துவரையும் கூப்பிட்டு அந்த தாதுவை வந்து செக் பண்றாங்களாமா. அதாவது யாரோட நினைவுகள் என் மகளுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு செவுத்துல வந்து ஒவ்வொரு ஓவியமா வரைகிறாங்களாமா. யாரோட உணர்வு வந்து அந்த மனசுல உணர்வு அந்த தாதுவுல பெருகி வருதோ, இதய துடிப்பு அதிகமாகுதோ, அவங்க தான் அந்த ரூபமா எதிர்த்தாப்புல இருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதனால வந்து என் மகளை வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உருவமா வரைஞ்சாராமா. யாரோட உருவம் வரைஞ்சாலும் அந்த அவங்களுக்கு வந்து அந்த தாது வந்து சரிவர அந்த துடிப்பு இல்லையாமா. அப்போ கடைசியில பகவான் கிருஷ்ணரோட உருவத்தை வரைஞ்சாங்களாமா. உடனே அந்த தாதுவும் இதயத்தோட துடிப்பும் ரொம்ப அதிகமா லப்பு டப்பு லப்பு டப்புன்னு சொல்லி துடிக்க ஆரம்பிச்சிருச்சாமா. கண்ட்ரோல் இல்லாம துடிச்சுதாமா. அப்போ அந்த பெண் யாரை நினைச்சாங்க அப்படின்னா அந்த பகவான் கிருஷ்ணரையவே சதா நினைச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து காதல் கிடையாது, இது ஒரு தெய்வீக பக்தி. இந்த பக்தி நிலையை அடையத்தான் நம்ம வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு வந்து அப்ப திவ்ய திருஷ்டி கிடைச்சிருச்சு. உண்மையான திவ்ய திருஷ்டிங்கிறது அதுதான். எப்பவுமே கடவுளை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறது தான் உண்மையான திவ்ய திருஷ்டி. எப்பவுமே அந்த கடவுளை அகநோக்கில் உள்ளுக்குள்ள நினைக்கிறது தான் உண்மையான திவ்ய திருஷ்டியை தவிர மற்ற எதுவும் கிடையாதுன்னு திவ்ய திருஷ்டியோட பெருமையை வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்றாரு. நாளைக்கு இதோட தொடர்ச்சியை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.